நல்லவர் எல்லாருக்குமே தெரியும். உங்க உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும்.
தங்கம், நீங்க நல்லா இருப்பீங்க. நூறு வருஷம் நீங்க நல்லா இருப்பீங்க.
தலைவர் விஜய்க்கு பெருகி வரும் தாய்மார்களின் ஆதரவு. karur இல் நடைபெற்ற துயரமான நிகழ்வை தொடர்ந்து அரசியல் கட்சியினர், சினிமா பிரபலங்கள் என vijay மீது பலர் வன்மத்தை காட்டினாலும் உண்மையில் பொதுமக்கள் தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக தாய்மார்கள் தலைவர் விஜய்க்கு karur நிகழ்விற்கு பின் ஆறுதல் கூறி தொடர்ந்து வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றனர். தற்போது ஒரு வீடியோவில் இரண்டு தாய்மார்கள் தலைவர் விஜயை பார்த்து, உங்களுக்கு ஒரு குறையும் வராது, நாங்க எல்லாம் இருக்கோம், உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும், கண்டிப்பா கடவுள் உங்க பக்கம் இருப்பாரு, நிச்சயம் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க, நீங்க நல்லவருன்னு எல்லாருக்குமே தெரியும், உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் என்று விஜய்க்கு தைரியம் கூறும் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மக்களின் இந்த அன்பும் ஆதரவோடும் தலைவர் vijay அவர்கள் இந்த சூழ்ச்சிகளில் இருந்து விடுபட்டு விரைவில் மக்கள் விரும்பும் முதல்வராக ஆட்சியை கைப்பற்றுவார்.